வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரித்து வர்றாங்க. தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கடந்த சில மாதங்களாகவே தனுசு ராசிக்காரங்க எதிர்கொண்டு வந்த சில தேவையில்லாத மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இந்த மாதம் விடுதலை பெற்று வருவாங்க. காரிய தடைகள் விலகி காரிய அனுகூலங்களை பெற்று வருவாங்க. வேலைப்பளு, வேலை அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். இருந்தபோதிலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருக்கு. கடந்த சில மாதங்களாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது இக்கரைக்கு அக்கரைப்பச்சை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகவும் ஏனோ தானாகவும் செயல்பட்டு வந்திருக்கும். நிறைய பேர் லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற சில குழப்பமான நிலைகளுக்கும் தள்ளப்பட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதத்திலிருந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களுக்கும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் கொஞ்சம் சாதகமான நிலைகளை தான் இருக்குது. ஆகையினால் சமகாலமாக நீங்கள் பார்த்து வந்த சங்கடங்கள், மனக்குழப்பங்கள் போன்ற விஷயங்கள்லேருந்து விலகப்பெற்று சில சுமூகமான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்து வருவீங்க. அந்த வகையில் இந்த மாத அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய விஷயங்களும் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. ஒரு முன்னாடியே சொன்ன மாதிரி வேலை பளு அப்படிங்கிறது சற்று கூடுதலாக இருக்குது. தரிசனம் குறிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நிறைய புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்கள் போன்ற விஷயங்களும் செயல்படுத்தி வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் இருந்தாலும் மற்றவங்களோடு பேசி வரும்பொழுது கொஞ்சம் கவனத்தோடு பேசி வர்றது நல்லது. காரணம், இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட மற்றவங்க கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகவே செயல்பட்டு வருவாங்க. தேவையில்லாத பழைய பிரச்சனைகளை வம்புக்கு இழுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு செயல்பட்டு வர்றது நல்லது. குறிப்பாக பேச்சுவார்த்தைகளை மட்டும் நிதானம் எடுத்துக்கோங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கைகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குது. வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. பொது விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட அலைச்சல்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா வெளி இடங்களிலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க கூட பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கவங்க திடீர் திடீர்னு கொஞ்சம் காரசாரமான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு வருவாங்க. வீண் வேண்டாவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சில நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். கடந்த சில மாதங்களாக குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களை அதிகம் பார்த்து வந்திருப்பீங்க. இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அது போன்ற நிலைகள் விலகி சில நல்ல மாற்றங்களை கொடுத்து வரும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குது. உடன்பிறப்புகள் வகையிலும் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் சுமூகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை காட்டிலும் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களில் கொஞ்சம் அவசரப்படவும் செய்வாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து வருவது நல்லது. மற்றபடி கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். சம்பகாலமாக குழந்தைகள் வகையில் தனுசு ராசிக்காரர் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களை பார்த்து வராங்க. இந்த மாதம் அது போன்ற நிலைகள் கொஞ்சம் தொடர்கதையாகத்தான் இருக்குது. அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் என்பது தேவைப்படும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு தான் செயல்பட்டு வருவது. அதனால் சிந்தித்து செயல்பட்டு வருவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. சம்பகாலமாக மாணவர்களோட நிலை அப்படிங்கிறது சில குழப்பமான சஞ்சலமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதம் மாணவர்களின் நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான சூழ்நிலைகளுக்கு வரும். கல்வி வித்தைகள் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அனுசரணையான விஷயங்களும் உடன் இருக்கிறதுனால சூழ்நிலை சிந்தனைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து வந்தால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் கலகலப்பான சூழ்நிலைகளையும் பார்த்து வர முடியும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த சங்கடங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் குறைந்து வரும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான நிலைகள் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மாதம் முழுவதும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து அலைச்சலை பார்த்து வந்த உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து சில நல்ல மாற்றங்களை பெற்று வர முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.